அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தொண்டாமுத்தூர் ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. பேரூர் தாலுக் பூலுவப்பட்டி வில்லேஜ் சிறுவாணி ரோட்டில் இருக்குது. மாதம்பட்டிக்கு பக்கத்தில் ஆலந்துறை ஈஷா மையம்க்கு நியர்பையாக அம்மன் அவென்யூவில் இந்த சைட்ஸ் எல்லாமே வந்து விற்பனைக்கு இருக்குது. மொத்தமாக அஞ்சு சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தென்கிழக்கு திசை பார்த்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை நாலேகால் லட்சம் சொல்கிறாங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறங்காட்டிக்கு கம்மி பண்ணி தராங்க. இல்லைன்னா நார்மலாக வந்துட்டு இந்த ஏரியாவில் அஞ்சு சென்ட் போகுது, அஞ்சு லட்சம் போகுது. நாலேகால் லட்சத்துக்கு தரதாகவும் சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. தொண்டாமுத்தூர் பேரூர் தாலுக்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அஞ்சு சென்ட் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை நாலேகால் லட்சம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.